ராஜியும் ராஜியோட அத்தையும் கோயிலுக்கு வராங்க மாமனாரோட. அப்போ வந்து ராஜியோட அப்பாவும் கோயிலுக்கு வந்து அர்ச்சனைக்கு கொடுக்குறாரு. உங்கள் பொண்ணு பேர்ல எங்களை அர்ச்சனை எப்பவும் பண்ணுற மாதிரியான்னு கேட்டது, என் பொண்ணு செத்து போயிட்டா அப்படின்னதும் அப்பா அப்படின்னு முன்னாடி நின்று சொல்லுவார். யாரும் என் அப்பா இல்லை, என் பொண்ணு செத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, என்னைக்கு என் தங்கச்சி செத்தாலும் அதே மாதிரி என் பொண்ணும் செத்துட்டா அப்படின்னு சொன்னதும் வேகமாக கோமதி வந்து எப்படி பெத்த பொண்ணு நீ இப்படி சொல்கிறன்னா உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்குதா அப்படின்னு பேசிட்டு இங்கிட்டு வந்துடுவாங்க. ராஜி ரொம்ப அழுகுவாங்க. இதை பார்த்து பாண்டியன் வேகமாக வருவார். என்னாச்சு, என்ன அவங்க சொன்னாங்க அப்படின்னு கேட்பாரு. உடனே ராஜியை பார்த்து பொண்ணு செத்து போயிடுச்சுன்னு வாழ வேண்டிய பிள்ளைய இப்படி சொல்லிட்டாங்க, அவன் சொல்லிட்டான் அண்ணன் அப்படின்னு சொல்லி கோமதி சொல்லையும், நீ எதுக்கு ராஜி இப்படி அழுகிற, அம்மா ஸ்தானத்தில் கோமதியும் அப்பா ஸ்தானத்தில் நானும் இருக்கிறோம், நீ எதுக்கு வருத்தப்படுற, வாப்பா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி மாமனார் கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடுறாரு. ராஜிக்கு ரொம்ப சந்தோஷம் மாமா இப்படி சொன்னது. வீட்டுக்கு போனதும் ரொம்ப ராஜி சந்தோஷப்பட்டுட்டு மீனாட்ட சொல்லுவாங்க, மாமாவுக்கு என் மேலே ரொம்ப பாசம் நம்ம ரெண்டு பேர் மேலேயுமே, ஏன்னா வேகமாக நான் அழுதுட்டு இருக்க பார்த்துட்டு வந்து அம்மா அப்பா ஸ்தானத்தில் நான் இருக்கிறேன், நீ எதுக்குப்பா வருத்தப்படுறேன்னு சொன்னாருன்னது மீனா வந்து மாமா எந்த அளவுக்கு நம்ம மேலே கோவப்படுறாரோ அந்த அளவுக்கு நம்ம மேலே பாசம்தான் வச்சுருக்கிறாரு, நாமளும் அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி மீனாவும் ராஜியும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து கோமதி அந்த பக்கமாக போனதை கேட்டுட்டு நம்மளை வந்து நம்ம மருமக ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிறாங்கன்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்படி தாங்க ப்ரொமோ போட்டிருக்காங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.